நிகழ்வுகளும் இன்ஷா அல்லாஹ் இந்த முன்னுரையில். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரின் மகனை பார்த்து ஒரு முறை சொல்லுவார்கள், உமரின் மகனே, இந்த உலக வாழ்வில் ஒரு பாதை அறியாத பயணியைப் போல் அல்லது வழிப்போக்கனைப் போல் வாழ்ந்து செல்லென்று. யாருக்கு இந்த செய்தி அறிவிக்கப்பட்டதோ அந்த உமரின் மகன் அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லுவார்கள், காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதீர்கள், மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதீர்கள், நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள்ளுங்கள், மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்து கொள்ளுங்கள், நாளை உங்களுடைய பெயர் என்னவாக மாறும் என்று உங்களுக்கு தெரியாது. இன்று உயிருள்ள ஒரு பெயராக அழைக்கப்படுகிறீர்கள், நாளை மரணித்து விட்டால் எல்லோரும் மரணித்தவர். அந்த நாள் வருவதற்கு முன்னால் இந்த உலக வாழ்வின் நோக்கத்தை அறிந்து இன்று வாழ்ந்து கொள் என்பதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த இந்த செய்தியுடைய விளக்கம் என்று தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்வின் பயணத்தின் நோக்கத்தை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் தன்னுடைய வாழ்வின் நோக்கமாக எதை ஆக்கி இருந்தார்கள், எதை ஆக்குமாறு சொன்னார்கள் தெரியுமா? உமர் அவர்கள் ஒரு முறை அல்லாஹுடைய தூதருடைய அறைக்கு உள்ளே நுழைகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய அந்த ஏழ்மையின் காட்சிகளை பார்க்கிறார்கள், அழுகிறார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கிஸ்ரா கைசரில் வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அவர் அவர்களுடைய சிம்மாசனத்திலும் செல்வத்திலும் வாழும்போது எங்களுடைய தூதர் நீங்கள், உங்களுடைய நிலைமை இதுவா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமருக்கு வாழ்வின் நோக்கத்தை தெளிவுபடுத்தினார்கள். தான் எந்த நோக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெளிவுபடுத்தினார்கள். அதுதான் இந்த பயணத்துடைய நோக்கம். அல்லாஹுடைய தூதர் உமரை பார்த்து சொல்லுவார்கள், உமரே, நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? நமக்காக மறுமையும் அவர்களுக்காக உலகமும் இருப்பதை. திரும்ப சொல்கிறேன், நமக்காக மறுமையும் அவர்களுக்காக உலகமும் இருப்பதை உமரே நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? எதற்காக அழுகிறாய் என்று கேட்டார்கள். அல்லாஹு அக்பர். இதுதான் நம்முடைய வாழ்வின் நோக்கம். யார் இந்த நோக்கத்தை அறிந்தார்களோ அவர்களுடைய உலக வாழ்வுடைய ஒட்டுமொத்த குறிக்கோளும் அல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியில், ஒரு ஹதீஸில் இதை எமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஒரு மனிதர் வேகமாக ஒரு போர்க்களத்தில் நுழைந்து வருகிறார். அவருடைய குதிரையில் அவருடைய முடியெல்லாம் பரட்டை தலையாக இருக்கிறது, முகமெல்லாம் தூசி படிந்திருக்கிறது. அந்த காட்சியில் உள்ளே நுழைகிறார். அந்த போருடைய முதல் வரிசைதான் அனுமதி கிடைக்கிறது, நிற்கிறார். அந்த போருடைய கடைசி வரிசைதான் அனுமதி கிடைக்கிறது, நிற்கிறார். அவர் சாட்சி சொல்லுகிறார். அந்த சாட்சி எல்லோராலும் நிராகரிக்கப்படுகிறது. உதவி கேட்கிறார், அந்த உதவி மறுக்கப்படுகிறது. ஆனால் நிற்கிறார். இந்த மனிதருக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன விளக்கம்?
ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதைக்காக ஏழ்மையுடைய காட்சியில் உள்ளே வருகிறார். அவர் முதல் வரிசைக்காக வரவில்லை, வந்தது அல்லாவிற்காக. கடைசி வரிசைக்காக வரவில்லை, வந்தது அல்லாவிற்காக. அவர் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக வரவில்லை, வந்தது அல்லாவிற்காக. உதவி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக வரவில்லை, வந்தது அல்லாவிற்காக. அல்லாவிற்காக வந்த அந்த மனிதருக்கு இந்த உலகின் வாழ்வின் பயணத்தில் எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் அவர் அந்த போர்க்களத்தில் நின்றார். எனக்கு கடைசியோ முதலோ சாட்சியோ உதவியோ எதுவும் தேவையில்லை, அல்லாவிற்காக நிற்கிறேன், அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்ற நம்பிக்கையை, கொள்கையை தன்னுடைய வாழ்வின் பயணமாக ஏற்றுக்கொண்டிருந்தார். இவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த பயணத்துடைய முடிவு சொர்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கிறது. எல்லா தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள தாமதமாகும் போது அல்லாஹ்வுடைய தூதருடைய மனதில் கவலை தொற்றிக்கொள்கிறது. அல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், யா அல்லாஹ், இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அல்லது இவர்கள் என்னை புறக்கணித்தாலும் இவர்கள் என் மீது கோபம் கொண்டிருந்தாலும் இறைவா, என் ரப்பே, நீ என்னை பொருந்தி கொண்டிருக்கும் வரை எனக்கு எந்த ஒரு கவலையும் பிரச்சனையும் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் வாழ்வின் நோக்கத்தை அறிந்தவர்கள், பயணத்தின் இலக்கை அறிந்தவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னொரு தோழருடைய செய்தியை கேளுங்கள். ரிபீஇ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, மிகப்பெரிய அரசன் ருஸ்தும் சஅத் அவர்களுடைய படையிலிருந்து தூதராக அந்த அரசரை சந்திக்க செல்கிறார்கள். ஏழ்மையின் தோற்றத்தில் மிகப்பெரிய சிம்மாசனம் அரண்மனையில் உள்ளே நுழைகிறார்கள். ஒரு ஏழ்மையுடைய தோற்றத்தில் நுழைந்தவுடன் ருஸ்தும் பார்த்து கேட்டான், எதற்காக வந்திருக்கிறாய் என்று. ரபி இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட கூட்டம். படைப்புகளை வணங்கக்கூடிய மக்களை படைத்தவனை வணங்க வைப்பதுதான் எங்களுடைய நோக்கம். நெருக்கடியான இந்த உலக வாழ்வை நோக்கமாக கொண்டவர்களை விசாலமான மறுமையுடைய வாழ்க்கைக்கு அழைப்பதுதான். அநீதமான ஆட்சியிலிருந்து நீதியான ஆட்சியின் பக்கம் அழைப்பதுதான். அதை அடையும் வரை, அல்லாஹுடைய வாக்குறுதியை நாங்கள் பெறும் வரை போராடுவோம். அல்லாஹுடைய வாக்குறுதி என்ன என்று ருஸ்தும் கேட்கும்போது ரிபி இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னா, சொர்க்கம். அதுதான் எங்களுடைய வாழ்வுடைய நோக்கம். அதற்காகத்தான் உன்னை சந்தித்தேன், அதற்காகத்தான் எல்லோரையும் சந்திப்பேன். இந்த உலகம் முடியும் வரை அல்லாஹுடைய இந்த செய்திகளை கொண்டு சேர்ப்பேன். எது கிடைத்தாலும் எது கிடைக்கவில்லை என்றாலும் எங்களுடைய நோக்கம் சொர்க்கம், எங்களுடைய பாதையுடைய இலக்கு அல்லாஹ். வாழ்வுடைய பயணத்தின் நோக்கத்தை அறிந்து கொண்டவர்கள் இவர்கள். இன்னொரு நபித்தோழருடைய செய்தியை கேளுங்கள். உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்ருடைய போர்க்களத்தில் அறிவிப்பு கொடுக்கிறார்கள், எழுந்திருங்கள் சொர்க்கத்திற்காக, உங்களுடைய வாழ்வுடைய நோக்கம் அது, எழுந்திருங்கள் இந்த போர்க்களத்தில், வானம் பூமிகளை வியாபித்திருக்கும். அல்லாஹுடைய தூதரை பார்த்து உமைர் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வானம் பூமிகளை வியாபித்திருக்குமா சொர்க்கம்? ஆம் என்று சொன்னபோது ஆச்சரியத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாய் உமைரே?
அல்லாஹுடைய தூதரிடத்தில் உமர் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வாழ்வின் நோக்கமாக அதை கொண்டு வாழ்கிறோம், அதை அடைவதை நாங்கள் விரும்புகிறோம். கையில் பேரித்தம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் சொன்னார்கள், அந்த பேரித்தம்பழத்தை தூக்கி எறிந்தார். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைக்கு, அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த வார்த்தைக்கு பிறகு தூக்கி எறிந்து கூறினார், இந்த பேரித்தம்பழம் சாப்பிட்டு முடிக்கும் இந்த நேரத்தை கூட இந்த உலகத்தில் என் நோக்கம் அறிந்ததற்கு பிறகு வாழ்வதை நீளமாக கருதுகிறேன் என்று கூறி அந்த போரில் நுழைந்தார். அல்லாவிற்காக போராடினார். அந்த பாதையின் இலக்காக சொர்க்கத்தை அடைந்தார், ஷஹீதானார். அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்களுடைய வரலாற்றில் இன்னும் ஏராளமான நிகழ்வுகளை கூறிக்கொண்டே இருக்கலாம். ஹந்தலா திருமணம் முடித்த முதல் நாள் இரவை முடித்து அடுத்த நாள் போர்க்களம் இறக்கிறார். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஹந்தலா மனைவியோடு சேர்ந்து வந்திருக்கிறார், குளிக்கவில்லை, அவரை மலக்குகள் குளிப்பாட்டுகிறார்கள் என்று. முஸ்அப் இப்னு உமைர் மிகப்பெரிய செல்வந்தர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார், மிக ஏழ்மையாகிறார். இறக்கக்கூடிய தருவாய் உஹதுடைய போர்க்களத்துடைய முடிவு, அவருடைய கஃனுக்கு கூட வழி இல்லை, ஆனால் அவருக்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த சொர்க்கம். சுப்ஹானல்லாஹ். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எமக்கு எதை சொல்லுகிறது? இவர்களுடைய வாழ்வின் நோக்கம் அல்லாஹ், இவர்களுடைய வாழ்வின் குறிக்கோள் அல்லாஹ். இந்த முடியக்கூடிய இந்த உலக வாழ்வின் பயணத்தை குறித்தல்ல இவர்களுடைய வாழ்வின் நோக்கம். முடியாத நிலையான அந்த ரப்புடைய அருளோடு பொருத்தத்தோடு வாழக்கூடிய அந்த வாழ்வுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்காக எதையும் இழப்பார்கள், அதற்காக யாரையும் எதிர்ப்பார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தாயின் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டவர். அல்லாஹுடைய தீனை ஏற்பதற்கு முன்னால் தாயுடைய விஷயத்தில் பணிவிடையில் எல்லையை மீறுகிறார், அவ்வளவு பணிவிடை செய்கிறார். இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகும் அதே நிலை. ஆனால் தாய் தன் மகன் அல்லாஹுடைய தீனை ஏற்றுக்கொண்டான் என்பதற்காக மகனை பார்த்து சொன்னார்கள், சஅது, நீ இதுவரை எனக்கு செய்ததெல்லாம் போதும், இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன், எந்த ஒரு நல்காரியத்தையும் செய்ய மாட்டேன், என் மரணமாகும் வரை நீ இஸ்லாமை விட்டு அல்லாஹுடைய தீனை விட்டு வெளியே வரவில்லை என்றால் என் நிலை இதுதான், நான் சாப்பிட மாட்டேன், இதே நிலையில் மரணித்து விடுவேன். சஅத் அவர்கள் தன் தாயை பார்த்து சொன்னார்கள், என் தாயை, உங்கள் மீது நான் மரியாதை கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை என் இறைவன் புறத்திலிருந்தும் தூதரின் புறத்திலிருந்தும் அறிவுரையாக பெற்றிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் 100 உயிரை கொடுத்தாலும் அந்த 100 உயிரை நீங்கள் இழந்தாலும் சரி, இந்த ஒரு காரியத்திற்காக இந்த நிலையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதை குறித்து நான் கவலை கொள்ள மாட்டேன். என் நோக்கம் நீங்கள் அல்ல, என் நோக்கம் இந்த உலகம் அல்ல, என் நோக்கம் அல்லாஹ். அவனை பெறும் வரை யாரை இழந்தாலும் நான் அதை குறித்து அதை நான் பொருட்படுத்தப் போவதில்லை என்று சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளை அழைத்து கேட்பான், சொர்க்கவாதிகளை திருப்தி கொண்டீர்களா? அப்போது சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை குறித்து நாங்கள் எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? உன் கருணையால் எங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாய், உன்னோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா? அப்போது அந்த அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இதைவிட சிறந்த ஒன்று என்ன இருக்கப் போகிறது? அதுவா, அதற்காகத்தான் இந்த உலக வாழ்வுடைய ஒட்டுமொத்த பயணத்தையும் நீங்கள் கழித்தீர்கள், உங்கள் நோக்கமாக கொண்டு வாழ்ந்தீர்கள். அந்த பொருத்தத்தை, என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் நான் உங்கள் மீது கோபப்பட மாட்டேன் என்று சொல்லும் போது அந்த பயணத்துடைய இலக்கை முடித்த மகிழ்ச்சியில் அவர்கள் சொர்க்கவாதிகள் எல்லோரும் அல்லாஹ்வை புகழ்வார்கள். இதுதான் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட படைத்த இறைவனை ஏற்று வாழக்கூடிய ஒரு பயணியுடைய நோக்கம். இந்த தொடர் அதை குறித்து தான். ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஒவ்வொரு தொடரிலும் இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய மனிதர்கள், வாழ்ந்த மனிதர்களுடைய நிகழ்வுகளும் வாழக்கூடிய மனிதர்களுடைய நேர்காணல்களும் தான் இந்த பயணிகளுடைய தொடரில். இந்த பயணிகளுடைய தொடரை பொறுத்தவரை பயணிகள் என்பவர்கள் அல்லாஹுவை வணங்கி வாழ்பவர்கள், அல்லாவிற்காக மட்டும் இந்த உலக வாழ்வுடைய பயணத்தை அமைத்து கொண்டவர்கள். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அவர்கள் தலை வணங்க மாட்டார்கள், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயம் கொள்ள மாட்டார்கள், அல்லாஹுவை தவிர வேறு யார் மீதும் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். இந்த அடிப்படைகளை சுமந்து இந்த உலக வாழ்வின் பயணத்தை அமைப்பார்கள். அவர்களுக்கு எது கிடைத்தாலும் எது கிடைக்கவில்லை என்றாலும், யார் எதிர்த்தாலும் யார் அவர்களை விமர்சித்தாலும், எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும், அவர்களுடைய வாழ்வுடைய ஒட்டுமொத்த குறிக்கோளும் அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய நோக்கம், அல்லாஹுடைய மார்க்கத்தை செயல்படுத்துவது. அதற்கு எதிராக இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும், உலகமே அந்த கலாச்சாரத்திற்கு மாற்றமாக நின்றாலும், அல்லாஹுவையும் ரசூலையும் தன்னோடு எடுத்துக்கொண்டு மகிழ்வோடு அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு வாழ்பவர்கள்தான் அந்த பயணிகள். அவர்களை பற்றிய விவரம்தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை செய்வதற்கு எனக்கும் அதை புரிந்து கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.